தூத்துக்குடி அருகே லோன் ஆப் மூலம் கடன் பெற்ற பெண் பணத்தை திருப்பி செலுத்தியுள்ளார். ஆனாலும் விடாத மர்ம கும்பல் தொடர்ந்து தொல்லை கொடுத்ததோடு புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து வெளியிடுவோம் என மிரட்டியதால் அப்பெண் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். மிரட்டல் விடுத்துள்ளனர்.
ஒரு அவசர தேவைக்காக வந்து எடுத்தேன். அது என்னடான்னா மூணு மொத்தம் மூணு இது ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஒன்று மூவாயிரத்தி ஏழு, ஒன்று மூவாயிரத்தி ஐநூற்றி பத்து, ஒன்று இன்னும் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது. இது வந்து எட்டு நாள் எட்டு நாள் ஒம்பது நாள் பத்து நாள் மூணு டேக்குள்ளே வந்து பேமெண்ட் பண்ண சொன்னாங்க. நானும் பேமெண்ட் பண்ணிட்டேன். இருபதாந்தேதி வந்து மூணையும் ஒரே நாளில் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். ஆனாலும் அவங்க வந்து என்னை திரும்ப திரும்ப ரீபேமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இதில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதில் உங்கள் புகைப்படத்தை வந்து தவறாக சித்தரித்து எல்லாத்துக்கும் அனுப்புவோம், உங்கள் காண்டாக்டில் இருக்கிற யார் யாருக்கெல்லாம் எத்தனை பேர் வச்சுருக்கீங்களோ அத்தனை பேருக்கு நாங்கள் ஃபோன் போட்டு உங்களை வந்து இது பண்ணுவோம் வைப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்க.
இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான பெண் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனையடுத்து அப்பெண்ணை மீட்ட உறவினர்கள் அவருக்கு அறிவுரை கூறியதுடன் போலீசில் புகார் அளித்தனர். தொடர்ந்து நேரில் சென்று விசாரணை மேற்கொண்ட போலீசார் அப்பெண்ணிடமிருந்து ஆதாரங்களை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.